வணக்கம். கேபிட்டல் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டு செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன பயணம் இரு நாடுகளுக்கும் மிக முக்கியமான பயணமாக இருக்கும் என்று சீனா தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு எதிர்வரும் 14ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரையில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன பயணம் இரு நாடுகளுக்கும் மிக முக்கியமான பயணமாக இருக்கும் என்று சீனா தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கு எதிர்வரும் 14ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரையில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை ஜனாதிபதி சீன பிரதமர் லீ சியாங், சீன தேசிய மக்கள் காங்கிரசின் தற்போதைய தலைவர் ஜாஓ லேஜி ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேம்படுத்துவதற்கும் அரசியல் புரிதலை மேம்படுத்துவதற்கும் சீன இலங்கை மூலோபாய கூட்டுறவு கூட்டாண்மையை முன்னேற்றுவதற்கும் இலங்கை ஜனாதிபதியின் வருகை முக்கியமானதாக இருக்கும் என சீன வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் அந்நாட்டில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் தலைவர் தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் ஷாவிந்திர சில்வா ஜனவரி 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக கல்கிசை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் தலைவர் தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் சவித்ர சில்வா எனப்படும் சங்கு ஜனவரி 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக கல்கிசை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் தலைவர் தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் சங்கு எனப்படும் சவித்ர டி சில்வா கல்கிசை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இரு குழுக்களிடையே இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பிலேயே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். நேற்றிரவு ரத்மலானையில் உள்ள தனது வீட்டிற்கு அருகில் சவித்ர சில்வாவினால் ஒருவர் தாக்கப்பட்டுள்ளார். தாக்கப்பட்ட நபர் தனஞ்சய டி சில்வாவின் தந்தையை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட குடு அஞ்சு மற்றும் எல்டோ தர்மவின் நெருங்கிய உதவியாளர் என்று தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்கு உள்ளான நபர் பின்னர் இந்திக்க சுரங்க சொய்சா என்ற ரத்மலானே சுத்தா மற்றும் மற்றுமொரு குழுவுடன் தாக்குதல் நடந்த இடத்திற்கு திரும்பி வந்து தனஞ்சய டி சில்வாவின் சகோதரரை தாக்கியுள்ளார். மோதலின் போது ஒரு குறிப்பிட்ட நபர் தனஞ்சயவின் சகோதரனை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் அவர் காயங்களுடன் தனது வீட்டிற்குள் ஓடி கூர்மையான ஆயுதத்தை எடுத்து ரத்மலானை சுத்தாவையும் மற்றும் ஒரு நபரையும் தாக்கினார். தாக்குதலில் காயமடைந்த இரு குழுக்களும் கழுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் சவித்ர சில்வா என்கிற சங்கு என்பவரும் அவரது தாக்குதலில் காயமடைந்த ரத்மலானே சுத்தா மற்றும் ஒரு நபர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு கழுபோவில மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தமிழகத்திற்கு சென்ற தமிழர் பிரதிநிதிகள் மீனவர் பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாட வேண்டும் என வடமாகாண கடற்றொழில் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் அன்னராசா வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் சென்னையில் நடைபெறும் அயலக தமிழர் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்றுள்ள கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சாணக்கியன் உள்ளிட்டவர்கள் இதனை வலியுறுத்த வேண்டும் எனவும் அன்னராசா குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இலங்கையை பிரதிநிதிப்படுத்திய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்களும், வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஸ்ரீதரன் அவர்களும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தை பிரதிப்படுத்தி முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரகு ஹக்கீம் ஐயா அவர்களும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய சாணக்கிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் தமிழ்நாட்டிலே இன்றும் நாளையும் நடைபெற இருக்கின்ற ஒரு மாநாட்டுக்காக தமிழ்நாட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கை பிரதிநிதிப்படுத்தியும் சென்றிருக்கின்றார்கள். அந்த சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சருக்கும் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய கடற்றொழிலாளர்கள் நாங்கள் வேண்டுவது, இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை தொடர்பாக தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களோடும் இவர்கள் வெளிப்படையாக இந்த பிரச்சனையை சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்கு அந்த கலந்துரையாடலில் அவர்கள் சிறு டைம் ஒதுக்கி இந்த வடக்கு மீனவ சமூகத்துக்காக அவர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக வாயிலாக வைக்கின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டிலும் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள், ஆட்சியிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக உட்பட ஏனைய அரசியல் கட்சிகளும் எங்களுடைய வடகிழக்கு அல்லது இலங்கையை பிரதிநிதிப்படுத்தியிருக்கின்ற வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடி சுமூகமான பேச்சுவார்த்தை மூலம் இரண்டு நாட்டு மீனவர்களுடைய பிரச்சினையை தீர்வு காண்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும்.
அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி அளித்த நாளிலிருந்து இதுவரை 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கத்துறை அறிவித்துள்ளது.
அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி அளித்த நாளிலிருந்து இதுவரை 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கத்துறை அறிவித்துள்ளது. அவற்றுள் 66,000 மெட்ரிக் டன் சிவப்பு பச்சை அரிசி மற்றும் 1,01,000 மெட்ரிக் டன் புழுங்கல் அரிசி ஆகியவை அடங்கும் என சுங்கத்துறை ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட தெரிவித்தார். அரிசி இறக்குமதி செய்வதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவு முதல் முடிவடைந்தது. இந்த நிலையில் அரசாங்கம் ஆரம்பத்தில் தனியார் துறைக்கு அரிசி இறக்குமதி செய்த கடந்த ஆண்டு டிசம்பர் 4ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை அனுமதி அளித்தது. பின்னர் டிசம்பர் 24ஆம் திகதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் மீண்டும் ஜனவரி 10ஆம் திகதி வரை காலக்கெடுவை நீடித்தது. இந்த நிலையில் இனிமேல் அரிசி இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் RM Jayewardene தெரிவித்தார். இன்று லுணுகம்வெஹர பன்னேகமுவ பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் நாட்டிற்கு அரிசி இறக்குமதி செய்வது தொடர்பான சுற்றறிக்கையை மேலும் நீடிக்கப்படாது என்றும் பிரதி அமைச்சர் RM Jayewardene தெரிவித்துள்ளார்.
மனித நுகர்வுக்குரிய அரிசியோடு 2 நாய்களையும் கொண்டு வந்த லொரி சாரதிக்கும் அரிசி ஆலை உரிமையாளருக்கும் 3 ஆண்டு ஒத்திவைக்கப்பட்ட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு 20,000 ரூபாய் அபராதமும் விதித்து 8,750 கிலோ அரிசியை நீதிமன்ற பொறுப்பில் எடுக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
மனித நுகர்வுக்குரிய அரிசியோடு 2 நாய்களையும் கொண்டு வந்த லொரி சாரதிக்கும் அரிசி ஆலை உரிமையாளருக்கும் 3 ஆண்டு ஒத்திவைக்கப்பட்ட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு 20,000 ரூபாய் அபராதமும் விதித்து 8,750 கிலோ அரிசியை நீதிமன்ற பொறுப்பில் எடுக்குமாறு பலாங்கொட நீதிமன்ற நீதவான் பாக்கியா தில்ருக் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். இம்மாதம் 4ஆம் திகதிக்கும் அதற்கு இடைப்பட்ட கால பகுதியிலும் இந்த பிரதிவாதிகள் சுமார் 24,000 லட்சம் ரூபாய் பெறுமதியான அரிசியை 2 நாய்களோடு கொண்டு வந்து பலாங்கொடை நகரிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு விநியோகித்துள்ளனர். இந்த தகவலை அறிந்த பலாங்கொடை பொது சுகாதார பரிசோதகர் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொண்டார். ரத்தினபுரி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றில் லொரி சாரதியும் சந்தேக நபர்களையும் ஆஜர்படுத்திய பொது சுகாதார பரிசோதகர்கள் அரிசி லொரியையும் நீதிமன்றுக்கு ஒப்படைத்தனர். தவறை ஒப்புக்கொண்டதால் இருவருக்கும் 5 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்ட 3 ஆண்டு கடூழிய சிறை தண்டனை விதித்த நீதவான் இந்த அரிசி தொகையை விலங்குகளுக்கு உணவாக வழங்குவது பற்றிய அறிக்கையை சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் பெற்று நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறும் பொது சுகாதார பரிசோதகருக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கு விசாரணையை எதிர்வரும் 31ஆம் திகதிக்கு ஒத்திவைத்த நீதவான் அரிசி பற்றிய அறிக்கையையும் அன்றைய தினம் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார்.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் இன்று கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டமானது மட்டக்களப்பில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் இன்று கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டமானது மட்டக்களப்பில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்று காலை மட்டக்களப்பு பிரதான பஸ் நிலையத்தில் இந்த போராட்டம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், மாவட்ட அமைப்பாளர் குககுமார், சிவில் சமூக செயற்பாட்டாளர் சிவயோகநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்கே ஜனாதிபதிகளாக இருந்த காலத்து அது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவா இருக்கலாம், JR ஜெயவர்த்தனாவாக இருக்கலாம், ஆர் பிரேமதாசாவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். எல்லோரிடமும் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் காலத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம், கதைத்துவிட்டு ஒரு பதிலை சொல்கின்றோம் என்றுதான் இந்த இப்பொழுது எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இலங்கை தமிழ் கட்சி பாராளுமன்ற குழு கதைத்த போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் கதைத்து விட்டு நாங்கள் அதை சொல்லுகின்றோம் என்று. இதை சட்டமா அதிபருடன் கதைக்க வேண்டிய விடயம் இல்லை. ஒரு ஜனாதிபதிக்கு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. ஆகவே இந்த தட்டி கழிக்கின்ற விடயங்களை அது யாராக இருந்தாலும் JR Jayewardene தொடக்கம் இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க வரையும் தட்டி கழிக்கின்ற விடயத்தை தான் தொடர்ச்சியாக செய்கின்றார்களே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான விடயத்தை நாங்கள் காணவில்லை. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இலங்கை சுதந்திர அடைந்த தினம் என்று பலரை சிலரை விடுதலை செய்வார்கள். அவர்களுடன் இந்த அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்யக்கூடிய தத்துணிவு ஜனாதிபதிக்கு இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும்.
பல்லாண்டுகளாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற விடுதலைக்காக போராடிய எமது தமிழ் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்கின்ற அறவழி போராட்டத்தினை எமது தமிழ் உறவுகள், எங்களுடைய போராளிகள் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது அறவழியாக போராடி இந்த கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அரசியல் கைதிகள், விடுதலைக்காக போராடியவர்கள், தமிழரின் உரிமைக்காக போராடியவர்கள், அந்த கைதிகளை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும்.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
கலீன்.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா SLS சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital FM, Capital TV, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட 0766 166 144 அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
டைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
கலீன்.
எந்தன் கெலின் நீயே.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா SLS சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
இடைவேளையின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். பசறை பஸ் விபத்தில் படுகாயமடைந்த ஐவரும் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர்.
பசறை பஸ் விபத்தில் படுகாயமடைந்த ஐவரும் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து பசறை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பஸ் ஒன்று இன்று காலை பசறை 10ஆம் கட்டை பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஐவர் படுகாயமடைந்தனர். ஏனையவர்களுக்கு காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ் விபத்துக்குள்ளான போது பஸ்ஸில் 15க்கும் மேற்பட்டவர்கள் பயணித்துள்ளனர். பஸ்ஸின் நடத்துனரே பஸ்ஸை செலுத்தியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படல்கும்புரை பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய தாய், 6 வயதுடைய மகன், எல்டப், கோணக்கலை, பசறை, டெமேரியா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 27, 38, 48 ஆகிய வயதுடையவர்களே இவ்வாறு விபத்தில் காயமடைந்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை பசறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தனிநபர்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை திரும்ப ஒப்படைப்பதற்காக வழங்கப்பட்டுள்ள கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என்று பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்திருந்தது.
தனிநபர்களுக்கு தற்பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை திரும்ப ஒப்படைப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதியுடன் முடிவடைந்திருந்தது. அதன் அடிப்படையில் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக போலீஸ் மற்றும் இராணுவத்தினரிடமிருந்து அனுமதி பத்திரத்துடன் தம்பசம் வைத்திருக்கும் அனைத்து துப்பாக்கிகளையும் ஜனவரி 20ஆம் திகதிக்கு முன்னர் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் துப்பாக்கிகளை ஒப்படைக்காமல் தம்வசம் வைத்திருப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனம் ஓட்டும் சாரதிகளை அடையாளம் காண போக்குவரத்து அதிகாரிகளுக்கு 91 மில்லியனுக்கும் அதிகம் மதிப்புள்ள 30 வேக துப்பாக்கி சாதனங்களை ஒப்படைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. போலீஸ் தலைமையகத்தில் பதில் போலீஸ் மகாதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
அதிவேக நெடுஞ்சாலையில் வாகனம் ஓட்டும் சாரதிகளை அடையாளம் காண போக்குவரத்து அதிகாரிகளுக்கு 91 மில்லியனுக்கும் அதிகம் மதிப்புள்ள 30 வேக துப்பாக்கி சாதனங்களை ஒப்படைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. போலீஸ் தலைமையகத்தில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த வேகமானி கருவிகள் நீர்கொழும்பு, களனி, கம்பகா பிரிவுகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு மாகாண போக்குவரத்து தெற்கு பிரிவின் பணிப்பாளருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வேகமானியை இயக்குவதற்கு தேவையான பயிற்சியை போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நல காப்பக தரப்புகள் முனைந்ததினால் அவ்விடத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்காக 2016ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டது.
கிளிநொச்சி கனகபுரம் மாவீரம் துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காகவே மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்ததினால் அவ்விடத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் நினைவேந்தலுக்காக 2016ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். சிறிதரன் சுடரேற்றி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்த நிலையில் கடந்த வருடம் பிரதான சுடர் ஏற்றுவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த துயிலுமில்ல நிர்வகிப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு மாவீரர் துயிலும் இல்லங்கள் பொதுமயப்படுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர். இன்று கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாக தெரிவை நடத்த அழைப்பு விடுத்திருந்தனர். இந்த பகுதிக்கு சென்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தற்போது உள்ள நிர்வகிக்கும் தரப்பே தொடர்ந்தும் செயற்பட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகம் எனும் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அவ்வமைப்பின் அழைப்பில் சென்ற மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டதினால் கிளிநொச்சி போலீசார் அங்கு சென்று அப்பகுதியில் கூட்டமாக நிற்க வேண்டாம் எனவும் பிரச்சினைகள் இருப்பின் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறும் தெரிவித்து மக்களை வெளியேற்றினர்.
கோயிலை விட மேலதிகமாக நியமித்து இந்த துயில் மதத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த நிர்வாக தெரிவுன்றது எப்பொழுதும் நடப்பது உண்மை. அது எப்படி நடக்கிறதுன்னு கேட்டால், பிரதேச சபைக்கு ஆளுமைக்கு உட்பட்ட காணி தான் இந்த காணி. அவர்களையும் கொண்டு இங்கே நிர்வாகத்தை மக்களை கூப்பிட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்வோம். அந்த நிர்வாகம் உண்மையிலே நேர்மையும் நம்பிக்கையுமாக செய்து கொண்டு வந்தது. இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னென்று கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள், போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு, இது பெருந்தள்ளலான இது இருக்கு, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தையும் கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள்.
வடமாகாணத்தை சேர்ந்த மாணவர்கள் சில துறைகளை உயர்கல்விக்காக தேர்ந்தெடுக்காமையால் இங்குள்ள வெற்றிடங்களுக்கு வேறு மாகாணத்தை சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டிய நிலைமை காணப்படுவதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டினார்.
ஒரு மிக குறைக்கப்பட்ட அளவுதான் மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாய்ப்பு மற்ற வெளி பல்கலைக்கழகங்களோ அல்லது வெளிவாரியாக படிக்கக்கூடிய நிகழ்வுகளோ அந்த காலங்களில் இல்லை. அது மிக ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்று. பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானால் மட்டும்தான் அவர்கள் வேறு வழியாக படிக்க முடியும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. இன்று நிலைமை அவ்வாறு இல்லை. மாணவர்கள் ஒரு குறிக்கப்பட்ட வீதத்தினர் தான் பல்கலைக்கழகத்துக்கு சென்றாலும், அரசாங்க பல்கலைக்கழகங்களுக்கு சென்றாலும் மற்றவர்களுக்கும் அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன. மாணவர்கள் என்ன துறைகளை பெற விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அந்த துறைகளிலே பெற வாய்ப்பு இருக்கின்றது. எனக்கு முதல் பேசியவர்கள் சொல்லி குறிப்பிட்டது போல நாங்கள் எங்களுடைய முயற்சியில்தான் தங்கியிருக்கிறதோடைய இந்த பல்கலைக்கழகங்களோடு தங்கி இருக்கவில்லை. நாங்கள் உங்களுக்கு இது ஒரு மிக சிறந்த வாய்ப்பு. இது 5வது வருடமாக இந்த எவல்யூஷன் இவெண்ட் வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அவை இது மேலும் தொடர வேண்டும். மேலும் நமது மாகாண பிள்ளைகள் உயர்கல்வி கற்பதற்கு நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தர வேண்டும். அது மட்டுமல்ல, பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யாதவர்கள், இலங்கை பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யாதவர்களுக்கு மேற்படிப்புகள் செல்வதற்கும் இல்ல துறைகளை செல்வதற்கும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கவில்லை. ஆகவே அந்த வகையிலே நீங்கள் இந்த கண்காட்சியை நீங்கள் மிக நல்ல முறையிலே பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
வெல்லம்பட்டியில் பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர் என கூறப்படும் ஜெயந்தா என்ற சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். வெல்லம்பிட்டியவின் வடுகுடவத்த பகுதியில் இன்று அதிகாலை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இந்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
வெள்ளம்பேட்டையில் பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய என கூறப்படும் சிந்தா என சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். வெள்ளம்பிட்டியவின் வடுகொடவத்த பகுதியில் இன்று அதிகாலை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இந்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கி ஒன்றையும் கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சந்தேக நபர் நபர் ஒருவரை கொலை செய்வதற்காகவே துப்பாக்கியை வைத்திருந்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கி 9A ரக பிஸ்டல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து 11 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. வெள்ளம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் மார்ச் மாதத்திற்குள் ஆனையிறவு உப்பளத்தின் செயற்பாடுகளை துரித கதியில் ஆரம்பிக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால தெரிவித்தார்.
எதிர்வரும் மார்ச் மாதத்திற்குள் ஆனையிறவு உப்பளத்தின் செயற்பாடுகளை துரிதகதியில் ஆரம்பிக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால தெரிவித்தார். நாட்டின் உப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதுடன் நாட்டில் உப்பு உற்பத்தியை அதிகரிப்பதற்காக ஆனையிறவு உப்பளத்தின் செயற்பாடுகளை முழுமையாக முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கயான் வெல்லால குறிப்பிட்டார். உள்நாட்டு போருக்கு பின்னர் செயல்படாமல் இருந்த ஆனையிறவு உள்ளிட்ட வடக்கு பகுதியில் உள்ள உப்பளங்கள் அனைத்தும் மீள திருத்தி அமைக்கப்பட உள்ளதாகவும் கயான் வெல்லால தெரிவித்தார். 2001ஆம் ஆண்டு அமைச்சரவை முடிவின் மூலம் ஆனையிறவு உப்பளத்தின் நிர்வாகம் தேசிய உப்பு நிறுவனத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டது. 2009ஆம் ஆண்டு யுத்தத்தின் பின்னர் அந்த பகுதி விடுவிக்கப்பட்ட பின்னர் ஆனையிறவு உப்பளம் பாரம்பரிய தொழில் மற்றும் சிறு தொழில் மேம்பாட்டு அமைச்சின் கீழ் கொண்டுவரப்பட்டது. இதனை அடுத்து 100 மில்லியன் ரூபாய் செலவில் புதுப்பித்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் 2015ஆம் ஆண்டு இரண்டாம் கட்ட சீரமைப்பு நடவடிக்கைகளுக்காக 125 மில்லியன் ரூபாவை அமைச்சரவை அங்கீகரித்தது. இந்த நிலையில் 2015 செப்டம்பர் 21ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி மூலம் ஆனையிறவு உப்பளம் மீண்டும் தேசிய உப்பு நிறுவன நிர்வாகத்திற்கு மாற்றப்பட்டது. ஆனையிறவு உப்பளத்தின் 95% சீரமைப்பு நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதுடன் ஆண்டிற்கு 20,000 தொன் உப்பு உற்பத்தி செய்ய முடியும் என தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால தெரிவித்தார். நாட்டில் அண்மையில் நிலவிய அசாதாரண வானிலை காரணமாக உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் நாட்டில் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனையடுத்து 30,000 மெட்ரிக் டன் அயடின் இல்லாத உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டதுடன் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் உள்ளூர் நுகர்விற்காக உப்பு இறக்குமதி செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் உப்பு தட்டுப்பாடு தற்காலிகமானது எனவும் உப்பளங்களின் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததும் நாட்டில் உப்பு தட்டுப்பாடு நிவர்த்தியாகும் என தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால மேலும் தெரிவித்தார்.
தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவில் பதிவு செய்வதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட மருந்துகளின் மாதிரிகளில் 95% 2023ஆம் ஆண்டில் தேசிய ஊடகங்கள் தர ஆய்விற்காக சமர்ப்பிக்கப்படவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவில் பதிவு செய்வதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட மருந்துகளின் மாதிரிகளில் 95% 2023ஆம் ஆண்டில் தேசிய ஔடதங்கள் தர ஆய்வகத்திற்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. மாதிரி பரிசோதனை செய்யாமல் மருந்துகளை பதிவு செய்வதால் தரமற்ற மருந்துகள் சந்தையில் விநியோகமாகும் அபாயம் இருப்பதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டுகின்றது. இந்த தகவல் வெளியாகும் நேரத்தில் நோயாளிகளால் கணிசமான அளவு மருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருந்ததாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் கூறுகின்றது. மருந்து பதிவின் போது பொருந்தக்கூடிய தன்மையை பரிசோதிப்பதற்காக தேசிய ஔடதங்கள் தர பாதுகாப்பு ஆய்வகத்திற்கு ஆணைக்குழு ஒரு மாதிரியை சமர்ப்பிக்க வேண்டும் என சுகாதார சட்டத்தின் பிரிவு 59(4)(b) பிரிவு தெளிவாக கூறுவதாக கணக்காய்வு அலுவலகம் கூறுகின்றது. பதிவு செய்யும் செயல்முறையை பயன்படுத்துவதன் மூலம் நீக்கப்படும் சிக்கல்கள் பற்றி கணக்காய்வு அலுவலகம் பல ஆண்டுகளாக பரிந்துரைகளை வழங்கி வந்தாலும் அதிகாரிகள் அதில் கவனம் செலுத்தவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மருந்துகளின் தரம், பாதுகாப்பு, செயல்திறனை உறுதிப்படுத்தும் ஆவணங்களையோ அல்லது வேறு எந்த முறையையோ மதிப்பீடு செய்யாமல் தலைமை நிர்வாக அதிகாரிகளின் ஒப்புதலுடன் 287 பதிவு விலக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதாகவும் அறிக்கை கூறுகின்றது. பதிவு செய்யப்பட்ட மருந்துகளின் அதிகபட்ச சில்லறை விலை அதிகரிக்கப்பட்ட போது மற்ற மருந்துகளின் விலைகளை அதிகரிக்க அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் 2023ஆம் ஆண்டில் முந்தைய விலை குறைப்புடன் ஒப்பிடும்போது மற்ற மருந்துகளின் விலைகளை குறைக்க பொதுமக்களுக்கு தெரிவிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் மருந்து நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய நன்மைகளை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தொடர்பாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் கூறப்பட்டுள்ளது.
சிரேஷ்ட எழுத்தாளரும் நாடக ஆசிரியருமான கலாபூஷணம் அந்தனி ஜீவா தமது 80வது வயதில் காலமானார்.
சிரேஷ்ட எழுத்தாளரும் நாடக ஆசிரியருமான கலாபூசணம் எந்தனி ஜீவா தமது 80 வயதில் காலமானார். அவர் 1944ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி கொழும்பில் பிறந்தார். கொழும்பில் உள்ள பாடசாலைகளில் தமது ஆரம்ப கல்வியை கற்ற அவர் நாவலர் திறந்த பல்கலைக்கழகத்தில் ஊடகத்துறையில் டிப்ளோமா கற்கையை பூர்த்தி செய்தார். கலாபூஷணம் எந்தனி ஜீவா மலையக இலக்கியங்கள் தொடர்பில் ஆய்வு செய்து பல கட்டுரைகளை எழுதியுள்ளார். அவர் மலையக இலக்கியங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் வகையில் இலக்கியங்களை தொகுத்து வெளியிட்டுள்ளார். அத்துடன் நாடகத்துறையில் நாட்டம் கொண்ட அவர் பல்வேறு நாடகங்களை எழுதியுள்ளதுடன் பல மேடை மற்றும் வீதி நாடகங்களையும் அரங்கேற்றியுள்ளார். கலாபூஷணம் எந்தனி ஜீவாவின் மறைவுக்கு பல்வேறு தரப்புகள் இரங்கல் செய்தியை வெளியிட்டு வருகின்றன. கலாபூஷணம் எந்தனி ஜீவாவின் பூத உடல் இன்று பிற்பகல் கல்கிசையில் உள்ள தனியார் மலர் சாலையில் வைக்கப்பட்டு நாளைய தினம் பிற்பகல் 3 மணியளவில் கிர்லப்பனை பூர்வாராம பொது மயானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு இறுதிக்கிரியை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வது உலக செய்தி. லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீயில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர்.